எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா ஒரு Mahindra four seven five D I பூமபுத்துறாங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான வெங்கடேஸ்வரா டிப்பர் இருந்தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிப்பு கிடையாது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீடயர் பதிமூணு சைஸ் டயருங்க, ஒரு தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு புக்கு என்ஓசி கையில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கிடையாது. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மகேந்திரா ரெண்டாயிரத்தி பத்து ப்ளஸ் உங்களுக்கு வெங்கடேஸ்வரா உங்கள் லோக்கல் டிப்பருங்க. கும்பகோணத்தில் போட்ட இந்த ஹெவியான டிப்பருங்க. இது ரெண்டும் சேர்ந்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு மூணு முப்பது கேட்குறாங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னும் Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.